வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். இந்து மத சம்பிரதாயத்தின்படி விநாயகருக்கு அருகம்புல் வைத்து பூஜை செய்த பின் சமுதாய கூடத்துக்கு அமைச்சர் சாமு நாசர் அடிக்கல் நாட்டிய சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பஞ்செட்டி ஊராட்சியில் ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் சமுதாய கூட கட்டிடம் கட்ட அமைச்சர் சாமு நாசர் அடிக்கல் நாட்டினார். அப்பொழுது வேத விற்பனர் விநாயகர் பூஜை செய்தார். அதில் பூஜை தட்டில் விநாயகர், பூ, பழம், தேங்காய், ஸ்வீட் உள்ளிட்ட பொருட்கள் இருந்தது. ஆனால் விநாயகருக்கு அருகம்புல் வைக்கவில்லை. இதனை உற்று கவனித்த அமைச்சர் சாமு நாசர் விநாயகருக்கு அருகம்புல் வைத்து பின்னர் தீபாராதனை காண்பிக்குமாறு கூறினார். அதற்கு வேத விற்பனர் அருகம்புல் எடுத்து வரவில்லை என கூறினார். உடனடியாக கட்சியினரிடம் அருகம்புல் எடுத்து வருமாறு அமைச்சர் கூறினார். அங்கிருந்த அதிகாரிகளும் கட்சியினரும் ஓடிச் சென்று வயல்வெளியில் இருந்த அருகம்புல்லை கொண்டு வந்து வேத விற்பனரிடம் கொடுத்தனர். அவர் அதனை வாங்கி விநாயகருக்கு வைக்க முற்பட்டார். ஆனால் அந்த அருகம்புல்லை தண்ணீர் ஊற்றி கழுவிவிட்டு விநாயகருக்கு வைக்குமாறு அமைச்சர் எடுத்து கூறினார். இப்படி இந்து மத சம்பிரதாயத்தின்படி முறையாக பூஜை செய்த பின்னர் அடிக்கல் நாட்டி செங்கற்களை எடுத்து கொடுத்தார். அந்த செங்கற்களுக்கு 5 பெண்கள் குடம் நிறைய 5 பேரும் தண்ணீர் ஊற்றுமாறு கூறினார். இவ்வாறு இந்து மத சம்பிரதாயத்தை கடைபிடித்து அடிக்கல் நாட்டிய நிகழ்ச்சி அதிகாரிகள் மற்றும் கட்சியினரிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இஸ்லாமியராக இருந்தாலும் இந்து மத சம்பிரதாயத்தை முறையாக கடைபிடித்து அடிக்கல் நாட்டிய நிகழ்ச்சி போற்றுதலுக்குரியது என அங்கிருந்தவர்கள் அவரை பாராட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் 2025-26 ஆண்டு நிதி ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் பஞ்செட்டி ஊராட்சியில் சமுதாய கூட கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கினார். இந்நிலையில் சமுதாய கூட கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் மு. பிரதாப் தலைமை தாங்கினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Rameshraj, Ponneri தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக அரசின் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு இந்து மத சம்பிரதாயத்தின்படி அடிக்கல் நாட்டினார். இதன் பின்னர் திமுக இளைஞரணி அறக்கட்டளையின் சார்பில் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் சின்ன ஓபுளாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த விபத்தில் கால் இழந்த மாணவி ராஜலட்சுமிக்கு ரூபாய் 25,000 வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சமுதாய கூடம் அமைய உள்ள வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டார். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விகடாய நமஹ, விக்னராஜாய நமஹ, குமர்ஜத்வே நமஹ, ஹேரம்பாய நமஹ, கணாதிஷ்டாய நமஹ.
மகாகணாதிபதயே நம. பூமி பூஜா அனுகூல சர்வரோக நிவாரண பிராப்திரஸ்து. சகலவித நவகிரக தோஷ ஏகதோஷ பரிகார நவகிரக கலசதேவாபியோ நமோ நம. கலசத்துக்கு ஒண்ணுன்னா பூஜை பண்ணுங்க. பூமி பூஜை அனுகூல சகலவித நவகிரக தோஷ ஏகதோஷ பரிகார நவகிரக கலசதேவாபியோ நமோ நம. ஓம் கேசவாய, இது மேல போடுங்க. கேசவாய நம, நாராயணாய நம, மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணுவே நம, மதுசூராய நம, வாமனாய நம, ஸ்ரீதராய நம, கலசதேவாபியோ நம. ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. கும்பிடுங்க. ராஜாதிராஜாய பிரசய்யதாயினே நமோ வயம் வைஷ்ரவணாய குர்மஹே. கமே காம காம காமாய மஹ்யம் காமேஸ்வர வைஷ்ணோ தாது. குபேராய ச்ரவணாய மகாராஜாய நம. மகாகணாதிபதியே நம. கல்யாண உதகாத்ராய காத்தடிக்க கல்யாண உதகாத்ராய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமன் வெங்கடநாதாய சீனிவாசாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதன மங்களம் புராண புண்டரீகாட்சாய. ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அந்த கல்லான பூஜை.